மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் பேருந்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது தனக்கு அருகில் இருந்த நபர் ஒருவர் தவறாக தொட முயன்றதாக பெண் ஒருவருக்கு தெரிந்தது. இதனால் கடும் ஆத்திரமடைந்த அந்த பெண் நபரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தனக்கு தொல்லை அளித்த அந்த நபரை இரு கணங்களிலும் பலர் பலர் என்று இருபத்தி ஆறு முறை தொடர்ந்து அறைந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான காட்சிகள் அனைத்தும் வீடியோவாக பதிவாகியுள்ளது. மேலும் இணையத்தில் வைரலாக பரவத் தொடங்கியது. அதிலும் அந்த பெண் அருகில் அமர்ந்திருந்தவர் தன்னை தவறாக தொட முயன்றதாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் பாலியல் தொல்லை கொடுத்ததற்காக அந்த நபர் மது போதையில் இருந்ததாக தெரிய வந்தது. அறைந்த போது அந்த போதை ஆசாமி மன்னிப்பு கேட்ட காட்சிகளும் வீடியோவில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தின் போது பேருந்தில் இருந்தவர்கள் யாரும் அப்பெண்ணை தடுத்து நிறுத்தவில்லை. இதனையடுத்து நடத்துனர் இதில் குறுக்கிட்டு அப்பெண்ணை சமாதானம் செய்தார். அதன் பிறகு குடிபோதை ஆசாமியை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். எனினும் இது குறித்த வீடியோ இணையத்தில் தீயாய் பரவிய நிலையில் இதை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் அப்பெண்ணின் தைரியத்தை பாராட்டி கருத்து தெரிவித்து வருகின்றனர். அந்த நபருக்கு உரிய தண்டனை அளிக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.